நல்லா ஷேவ் பண்ணப்பா ஒரு முடி இருக்க கூடாது முகத்துல கையை வச்சா வெண்ணை மாதிரி இருக்கணும் உங்க முகத்தை வெண்ணை மாதிரி வச்சுக்கிறதுல இப்ப என்ன அரிசி வேலையும் கோதுமை வேலையும் குறைஞ்சிட போகுதா வெண்ணை மாதிரி இருந்தா வெயில போனா உரிஞ்சிடாது ஆளுக்கால் பேச வேண்டாம்ப்பா காரியத்தை முடிங்க கையில கத்தியோட இருக்கும்போது காரியத்தை முடிங்கன்னு சொல்லாதீங்க சாமி ஒரு சமயம் போல இருக்காது ஆமா ஆமா அண்ணன் மறந்து போய் இப்படி இழுக்கிறதுக்கு போதுல இப்படி இழுத்துற போறாரு அறவே வேலையை பாரு தவற கடைக்கு வந்தா சந்தோஷமா இருக்கு சாமி கோவிச்சுக்காதீங்க இது ஆயுதங்கள் போலங்குற இடம் சரியப்பா ஏப்பா சோப்பா போட்டுட்டு ஒரு பக்கம் சரட்டன் வழிச்சுட்டு அவன் பாட்டுக்கு போறான் என்னங்க அண்ணனுக்கு சங்கீதம்னா உசுரு. பக்கத்து டீ கடையில பாவதர் பாட்டு பாடுதா அத கேட்டுட்டு இப்ப வந்துருவாரு ஏன்ப்பா அவன் எப்ப கேக்குறது எப்ப வருது எப்ப எடுக்கிறது ஏன் தம்பி உனக்கு எடுக்க தெரியுமா எடுப்பங்க ஆனா ஒண்ணு கழுத்துக்கிட்ட மட்டும் கத்தி வரும் போது கொஞ்சம் கையில எடுக்கும் பரவாயில்லன்னா எடுத்துறேன் என்ன வா அவனே வரட்டும் நான் அவங்க கிட்ட எடுத்துக்கிறேன் எனக்கு ஒண்ணு அவசரம் இல்ல வேலையை போறப்ப வாயா கண்ணக சப உன் பிள்ளைய பாத்தியா பாதி எடுத்தான் பாட்டு காக்க போயிட்டான் அது என் தலையெழுத்து சாமி இப்படித்தான் அந்த தரதல பைய பாதில பாதில விட்டுட்டு போடுவான் மீதி வேலைய நான் பண்ண வேண்டியிருக்கு கத்திய குடுறா ஏன் சாமி இப்படி ஆர்வ கோளாறுல பாதில விட்டுட்டு போயிடறானே அதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யுது பக்கத்து டீ கடையில இருக்கிற ரேடியா உடைச்சா எல்லாம் சரியா போயிடும் வேலைய பாடுறா வாங்க பாகவதரண்டா தரதல பைய போன இப்படி பாதில விட்டுட்டு போயிடுவேன் மீதி உங்க அப்பா நான் வந்து பண்ணுவான் ஆமா நான் செல செஞ்சு பாதியில விட்டுட்டு போயிட்டேன் மீதி நீ வந்து முடிக்கிற இந்த மூஞ்சி எவன் முடிச்சேன்ன

கட்டிங்க பொண்ணு அசந்து கவலைப்படாதீங்க அசத்தி போடுற இந்த பொட்டியில் என்னங்க அத்தனையும் பாட்டு கேபிஎஸ் பாட்டு கொள்ள ஆசைங்க கொஞ்சம் போடுறீங்களா போட்டு அம்மா இந்த உலகத்தை விட்டு போய்ட்டானும் அவங்க பாட்னா பாட்டை அழிக்க முடியல பாத்தீங்களா ஏங்க இந்த பட்டன நமக்குனா அழிஞ்சிரும் அழிச்சிடாதங்க அழிக்க மாட்டாங்க அந்த அம்மா பாட்டுனா எனக்கு உயிர் நீங்க சொன்னீங்களேன்னு சொன்னேன் ஏங்க நான் இந்த பாட்ட கேட்டுட்டே ஸ்டெப் கட் பண்ணிடுமா அம்மா லிப் தர தரல்ல யாதனால் முகாவு நக்க்க்காறு மொரி உனக்கு உலக சோ உகா உனக்கு குடையும் உலகும் ஏன் இப்படி கோவனத்துடும் கண்டு கூடு ராண்டி ஆனா கிரா எது கண்ணாடியில் முட்டையை ஒரு ஆள் தெரியா எனக்கே விளங்கல அட பாவி ஏன் தலையே முட்டடிச்சுட்டியா ஐயையோ நானும் இப்போதாங்க பார்க்குறேன் எப்போ என் கையிலிருந்து கத்திரிக்கோல் சீப்பு போய் கத்தி வந்தது என்னைய கேக்குறேன் இப்படியே எப்படியா பொண்ணு வீட்டுக்காரங்க முன்னாடி போய் போச்சு போச்சுக்காதீங்க சாமி அம்மாவோட பாட்டை கேட்டு நான் அப்படியே பழனிக்கு போயிட்டேன் நீ அப்படியே பழனிக்கு போ நான் இப்படியே பழனிக்கு போறேன் ஒரே ஒரு ருத்ராட்ச கொட்டை மட்டும் வாங்கி கொடு என்ன ஏதாவது பந்தயத்தில் தோத்துட்டீங்களா பாத்தியா உன் பையன் பண்ண காரியத்தை ஸ்டெப் கட்டிங் வெட்ட சொன்னா முட்டையே அடிச்சு விட்டாயா வெளியே போடா போடா வெளிய எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன் இனிமே இந்த கடை பக்கமே வரக்கூடாது கத்தி பிடி கொண்டா மீசி நீ எடுத்துரு பெரிய தொல்லையா போச்சு

கல்யாணி ராகத்துல ஒரு பாட்டு பாடுங்க வாங்க என்னங்க கல்யாணி ராகத்துல ஒரு பாட்டு பாடுங்க டேய் ஞானசூன்யா இப்ப பாடுறதே கல்யாணி ராகம்தான் உனக்கு கச்சேரி கேட்க எங்கடா நேரம் பாப்காந்த் திங்கிறதுக்கெல்லாம் ஒரு சபா அதுல நீ ஒரு மெம்பர் ஒழுங்கா ஓடி போயிரு இல்லன்னா மைக் எடுத்து அடிச்சு விடுவேன் போங்க போடா போடா காலி மைதானத்துல எல்லாம் என் கச்சேரி

கச்சேரியை கொஞ்சம் மாற்றி வாசித்தா தான் இனிமேல் ஆகும் எப்படி மிருதம் காரணம் இந்த பக்கமும் பிடில் காரணம் இந்த பக்கமா அது இல்லைன்னா நம்ம கர்நாடக சங்கீதத்துக்கு பரமட்டா முழுக்க போட்டுட்டு அந்த கௌரி சங்கர் மாதிரி லைட் மியூசிக் பண்ணால் தான் கச்சேரி எடுப்படும் சே கிட்ட போய் நான் நிற்கிறதா என்ன பார்த்து சங்கீதம் கற்றுக்கிட்டு வாமே குடிகாரனாக இருந்தாலும் அந்த கௌரி சங்கருக்கு இவ்வளோ கச்சேரிங்க புக் ஆகுதே அதுக்கு காரணம் என்னங்கிறத யோசிச்சு பார்த்தீங்களா குடிப்பினை குடிச்சிட்டு பாட ஆரம்பிச்சாலே சங்கர் வாயில சங்கீதம் தாண்டவமாடுது

பாட சொன்னா பல்ல கேட்டுற பாடியா ஆரியா

நாதர் நாதர்முடி மேகிருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் பாம்பே நாதர் நாதர்முடி மேகிருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே

வேறு யாருக்கும் தெரியக்கூடாது கச்சேரிக்கு ஐம்பது ரூபா வாங்கிக்க சரியாக ஒம்பது மணிக்கு பாம்பை விடு போடா